ஃப்ரெண்ட்ஸ், நெடுநாட்களாக நிறைய பேர் என்னிடம் ஒரு கொஸ்டின் போட்டு கேட்டிருக்காங்க. தனியாக போட்டு கேட்பாங்க, நேரில் வரும்போது கேட்பாங்க. மிகுந்த கவலையோடு பெண்கள், both very young girls and அவங்களுடைய அம்மா, அப்படிலாம் நிறையா கேள்வி கேட்குறாங்க. இப்பவும் அந்த கேள்விகள் தனியாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதிக பெரிய பருத்த மார்பகங்களை எப்படி சின்னதாக்குவது? Okay, number one question. இதை பற்றி நான் பேச மாட்டேன், வாய் திறக்க மாட்டேன். ஆனாலும் அறுபத்தைந்து வயது, so I think I must touch such sensitive topics. Okay, so அதனால் என்ன போட்டு ட்ரோல் பண்ணாதீங்க. ஓகே, இந்த நுங்கு சாப்பிடுங்க, பிரஸ்ட் இப்படி இருக்கணும்னாலாம் பேச மாட்டேன். ஓகே, ஸோ பெரிய breast, maybe it is a pleasure for men, but a big burden for the girls, especially girl children இருக்காங்க. அபரிதமான வளர்ச்சி மார்பகங்கள் அடைந்து விடுகிறது. ஏன் ஏன் இந்த ஏன் ஏன் கேள்விகளை நம்ம கூகுள்லையோ சாட் ஜிபிடிலையோ போய் கேட்டோம்னா நிறையா வரும். ஸோ அதனால அந்த நான்சென்ஸை, நான்சென்ஸில் அறிவு தான், பட் இப்போ நமக்கு அது நான்சென்ஸ், தேவையில்லாத அந்த சயின்டிஃபிக் ரிசர்ச் பாஸ். காமன் சென்ஸுக்கு வர. காமன் சென்ஸில் இந்த பிரஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒம்பது வயதுகளில் பெண்களுக்கு கொஞ்சம் ஏர்லியாக தொடங்குது. ப்ரீகாக்ஷியஸ் பியூபர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வயதுக்கு மிஞ்சின பியூபர்ட்டி, வயதுக்கு மிஞ்சின அந்த இது அந்தந்த டைமில் தான் நடக்கணும். ஆனால் வயதுக்கு மிஞ்சிய அறிவு, வயதுக்கு மிஞ்சிய கவர்ச்சி, வயதுக்கு மிஞ்சிய வளர்ச்சி, ஸோ இப்படி தான் இப்போ இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ பெரிய breast, it is a burden for the girl child. அதிலே டிப்ரெஷனுக்கு ஆளாயிருவாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும், மனசு குழந்தையா இருக்கும், ஆனால் பியூபர்ட்டி வந்துடும். First periods, menstrual periods start ஆயிரும். பிள்ளை பருவம் அடைந்து விட்டால் அப்பாவுக்கு முதல்ல அம்மா சொல்லிடுவாங்க. ஓகே, சந்தோஷமாக சொல்லுவாங்க, பயந்து சொல்லுவாங்க, கவலையோட சொல்லுவாங்க. ஸோ இப்படி பலப்பட்ட உணர்ச்சிகள் அதில் வெளிப்படும். அப்பாவுக்கு சந்தோஷமாக இருக்கும், கவலையாக இருக்கும், குழப்பமாக இருக்கும். ஐயோ அதுக்குள்ளேயா, நான் அவள் சின்ன பிள்ளைன்ல நினச்சேன், அப்போ நான் அவள்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணணுமோ, நான் அவளை விட்டு தள்ளி நிற்கணுமோ, ஐயோ அப்படின்ட்டும் நிறையா மென் நினைப்பாங்க.
அவளை மடியில வச்சு கொஞ்சம் முடியாதோ, முத்தம் கொடுக்க முடியாதோ, கட்டி அணைக்க முடியாதோ? எஸ், உண்மையான தகப்பன்கள். ஓகே, ஸோ அந்த பெண்களுக்கும் ஒரு கூச்சம் வரும், ஒரு கில்ட் வரும். ஐயோ ஏன் இப்படி இருக்கு? நிறைய பிள்ளைகள் அதெல்லாம் கடந்து வந்துட்டாங்கன்னாலும் அந்த கில்ட் நல்ல சென்ஸ் உணர்வு அல்ல, குற்ற உணர்வு நல்லது அல்ல. நிறைய பேர் பேரண்ட்ஸ் எஸ்பெஷலி, சமுதாயம் எஸ்பெஷலி குற்றப்படுத்துறீங்க, குற்ற உணர்வு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிங்க. நோ, ரிப்பன்டன்ஸ் இருக்கலாம். ரிப்பன்டன்ஸ் அப்படின்னா என்னது? உணர்ந்து அதை மாற்றணுமே, நான் மாறணுமேன்னு நினைக்கணும். குற்றப்படுத்துறதுனால கடினமாகுவார்கள். ஓகே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஜெயிலில் போயிட்டு வந்தாங்கன்னா, நிறைய வருஷம் ஜெயிலில் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லவங்களா வருவாங்களா? பட் அதுதான் பர்பஸ். ஜெயிலுடைய பர்பஸே அவங்க ரிப்பன்டன்ஸ் பண்ணி ரிப்பீட் பண்ணக்கூடாது. ஆனால் நிறைய பேர் கைதிகள் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் ஆகுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அடிக்கடி ஜெயிலுக்கு போவாங்க. ஓகே, ஒன் டைம் போயிட்டாங்கன்னா. Okay, so young children, young baby girls, டிப்ரெஷனே லேடிஸில் ரொம்ப, அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நாங்கள்லாம் கல் மாதிரி இப்படி ஜாலியாக இருக்கோம், இவ ஏன் இவ்வளோ கவலைப்படுறா? நிறையா ஹஸ்பண்ட்ஸ் சொல்லுவாங்க. எனக்கும் தான் அது நடந்தது. Same incident, I too lost my child, my girl, my daughter. But இவ ஏன் அதீதமாக கவலைப்படுறா? பெண்களுக்கே முப்பது பர்சன்ட் கூட. ஓகே, ஸோ ஆண்களும் கவலைப்படுவாங்க. ஆனால் இந்த சிறு பெண் குழந்தைகள் கவலைப்படக்கூடாது. அந்தந்த டைம்ல அந்தந்த வளர்ச்சி இருக்குது, சொசைட்டிக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. ஆனால் காமசூத்ரா எழுதின நம் கலாச்சாரம், ஓகே, கோயில்களில் ஓகே பயங்கரமான ப்ளூ ஃபிலிம்ஸ் எல்லாம் சிலை வடிவமாக, சிலைன்னா என்னது, கற்சிலைகளாக இருக்கும், பர்மனன்ஸ். ஸோ அப்படி வடித்த நமது இந்தியா கெட்டு போயிடுச்சா? நோ, கெட்டு போயிடுச்சு நான் சொல்லவே மாட்டேன். அறிவிலும் ஆன்மீகத்திலும் இன்னும் பல வகையான நல்ல விஷயங்கள்லையும் டாப் கண்ட்ரியாக இருக்கு. Okay, one of the top countries. So yeah big breasted, பஸ்டடுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த கேர்ள்ஸ்லாம் சமுதாயத்துக்கு எப்படி நோ அவங்கள ஹேட் பண்ணணுமா, லவ் பண்ணணுமா, செரிஷ் பண்ணணுமா? பெற்ற தகப்பன் ஹேட் பண்ணுறதை பார்த்துருக்கேன், just because the girl has big bust.
அவங்க நினைப்பாங்க ஏதோ சம்திங் ராங் வித் ஹர், அதனால தான் இப்படி உடம்பு இப்படி மாறுது, தப்பா நினைக்கிறா. எஸ், முன்னால வாலிப பிள்ளைகளுக்கு பரு வந்தா கூட இப்படி நினைப்பாங்க, எனக்கு தெரியும். நான் யங்கலாக இருக்கும்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், ஓகே, நாங்கள் கேஸ் அட்டன் பண்ணும்போது, ஸ்கின் ஓபி அட்டன் பண்ணும்போது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, பருவா வருது முகத்தில், ரொம்ப கெட்ட பிள்ளையாயிட்டா. அது அல்ல, இப்போ எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு இன்ஃபெக்ஷன், அது ஒரு bacterial infection of the sweat and sex glands, sebaceous glands, okay, in the skin. Okay, so தயவு செய்து இன்னும் அப்படி நினைக்காதீங்க. அண்ட் என் குழந்தைகளே, என் பெண் குழந்தைகளே, நீங்களும் அப்படின்னு நினைக்காதீங்க, அபத்தம். ஓகே, ஸோ நம்ம யாரும் ஆசைப்பட்டு பிக் பிரஸ்ட் வர்றதில்ல, அதை சுருக்குவதும் அவ்வளவு எளிதல்ல. அதனால் நீங்கள் ஃபஸ்ட் அதை பற்றி குற்ற உணர்ச்சியோ கோப உணர்ச்சியோ செக்ஸ் உணர்ச்சியோ கொள்ளாதீர்கள். நம்ம தெய்வங்கள் எல்லாம் எப்படி இருக்கும், நம்ம ஆதிகாலத்து சிலைகள்லாம் எப்படி இருக்கும், அழகான சுருங்கின இடுப்பம், அழகான பிக் பஸ் பிரஸ்டும் தான். ஓகே, ஸோ இதை பற்றி கவலைப்படாதீங்க, குற்ற உணர்வை கொள்ளாதீர்கள், கான்ஷியஸ் ஆகாதீங்க. நீங்கள் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, இப்புவியில் எவருக்கும் அஞ்சாத நெறிகள் நெறிகள். கடவுளுக்கு ஏன் பிக் பிரஸ்ஸாக வச்சாங்க? ஏன் செக்ஷுவல் சீன்ஸை சிலைகளாக கற்சிலைகளாக கோவில்களில் வடித்தார்கள்? ஏன் காமசூத்ரா? நம்ம இன்டெலிஜென்ட் ஸ்பீஷீஸ், நம்ம ஹியூமன் ஸ்பீஷீஸ்லே நம்ம ஒரு இன்டெலிஜென்ட் ஸ்பீஷீஸ் நம்ம இந்தியா. ஓகே, ஸோ இதை எப்படி சுருக்குவது? மினிமைசர் அப்படின்ட்டு பிரா இருக்கு. ஸோ இந்த பிரேசியஸை அம்மாமார்கள் வாங்கி கொடுக்கலாம். மெயினாக அதுக்கு reason oestrogen producing plastics, oestrogen producing cows. அதாவது ஈஸ்ட்ரோஜன் அந்த செக்ஷுவல் ஹார்மோன்ஸ்லாம் நிறைய கொடுப்பாங்க. எதுக்கு? மாடுக்கு. எதுக்கு? பால் நிறைய கொடுக்கணும். இதே ஹார்மோன்ஸை சிக்கன்ஸுக்கு கொடுப்பாங்க. எதுக்கு? சீக்கிரம் கொழுக்கணும்.